மாவட்டம் காஞ்சிபுரம் ஊராட்சி மன்றிய மரபு நேதாஜி அடக்கிய தீர்வு என்ற உதவித்தோடு மகர மாவட்டம் அஞ்சலை நாடு ஐயன் ஆண்டின் துணை போது தட்டி சினிமா மாவீர அன்பரசு நினைவுற்ற தொக்கி பெரு நண்பர்கள் கூட வளர் வந்து கொண்டிருக்கின்றார்கள் ਖੱਤਬਿੱਲਾ ਆਟਾ ਵੀਰ ਗੁਰਦੇ ਆਏਗਾ நேரங்கள் ஒருங்கிணைப்பன காலங்கள் வளர்ந்து விட்டனி சிறப்பு பொறியில் சொல்வதற்கு காலையில் சிறந்த காலனி வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா சத்தமாக முத்தமாக இருந்த பாசோ நான் சமூகத்திலே ஆடு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிபுரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோடாங்கி மணிய சாமி அவரது நேதாஜி காலு அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அஞ்சரை நாடு அய்யன் ஆண்டி துணையோடு மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக தொற்கிட்டது மாவீர் அன்பரசு நினைவு கொள் வீரர்கள் தொழில் பொருள் வளம் நீன கடுமையான போட்டியிலும்ரிசி தவணை வருவதற்கு காலையின் சிறந்த காலை காலையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா வீரபான காலையாக்க காலையா காலையா வீரர்களாணியாத்த காளையாந்த வீரநாயக சென்ற உடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா வீரர்களும் வேட்டையாலை மறுத்திருந்து வாழ்வோ இன்றைய படிக்க போதும் ஒரு நண்பர்களாட்டால் காலை சதுராறு ஆண்கள் விசிறறித்தால் வீரர்களும் ஆட்டை பிரிப்பார்கள் செஞ்சின் குடவை சத்தமா ஆண்களை விசிறு हणी <laughs>

அந்த மன்னனுக்கு கை ஜெய்க்கும் ஒன்பது வேண்டைகளா எனங்கி வைத்திருத்தன பரிசு தொடங்க சிறப்பு பரிசு வருவதற்கு வாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமாடு முடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா என்பாறு வட்டாபட்டி அருண் நண்பர்கள் இவ்வரைந்து வாங்கும் நேரங்கள் அருங்கி வைத்தாரா காலங்கள் கடந்து வைத்தார் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் வீரர்கள் கலந்து விட்டன சிறப்பு பரிசு பெறுவதற்கு அளவுக்கு பெருமை சேர்த்திடவா அடுகுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் வீரர்களாட்டில் ஒரு வீரர்களை காலை களம் அழைத்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது காலை களம் விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு பெரிய படத்திற்கம் சென்ற நேரங்கள் அருங்கி காலங்கள் கடந்து விட்டனி சிறப்பு பஞ்சு பெறுவதற்கு காலையும் வீரர்களும் சிறப்பான வீரர்களே காலையா சிறப்பு மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா வீரர்களா நாயகனாத்தாலையாண்ட வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின்

ಪ್ರೂಟಕ್ಕುರ ಸೋತ ಆಡ ಮಾತೇ ಇದುದ ராமரி வீழுக்கு ஈடாகும் காலையா ராவணன் வாழுக்கு ஈடாகும் காளையர்களா நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா அம்மிய பூமியிலே பொழுதி வரக்கும் காலை நாட்டமா அந்த காலையினை கட்டி அணைக்க வந்த ஒன்பது வீரர்களின் இயக்கமா வார் என்ற பொறுப்பு இருந்த பாப்ப வேறெந்த வெறுக்கி விட்டட வாரங்கள் கடந்து விட்டேனா பரிசு பகுதி சிறப்பு பரிசு பெறுபவர்க்கு காலையும் சிறந்த வீரர்களின் சிறப்பு

நடந்து அனுமதித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஊராட்சி மன்றத்தில் தலைவர் கூட சாலியமரன் காலையில் அருகே தீர்வோம் உரைகாக்கோடு அன்பரச கடுமையான போட்டியில் பரிசு கொண்டு வருவதற்கு

வேற என்ன முடிஞ்சி விட்டாயா வளர்ந்து மறைந்து

சரியாக பத்து நிமிடம் நிறைவுற்றது என்பதை பெருமகிஷோடு பெரிய தொடர்த்தி கைகின்றார் காலை களம் அமைப்பை விட பத்து பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை

கொட்டாரப்பட்டத்தி அருண் பிரமஸ் அவர்களுக்கு நமக்கு நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து விட்டார் சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த

காலையா மிக்க வீரர்களா வீரர்களா வீரர்களாணியா அறிவரன் ஆயவனா என் மறத்த காலையாண்ட வீரம்மா வீரவனம் ஊக்கம் இருந்து தந்திடோ நிலைநாட்டியோ ஆட்டியு பெருமை சேட்டிடவோ ஆடுமுடி வீரர்களுக்கு பெருமை சேட்டிடவோ இன்றைய நீரா வரலாறு இந்த வரலாறு படிக்க போகிற ஒரு வாழையா எண்பது நண்பர்களா நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்துவிட்டன சொல் வெற்றி பெற்ற வெள்ளி ஐக்கியம் நண்பர்களுக்கு விழாக்கொள் சார்பாக ஒட்டை பரிசீலனாகி வணங்குகிறார்கள் நேரெங்கு நெருங்கி விட்டனங்கள் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சமயத்தில் ஆடு நடப்பு அலங்கரித்து கொண்டிருக்கின்ற

छोटी स्टूडेंट वालों को देखा मेरे है கடமையான புரட்டீங்களை வரிசத்தகம் வரவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா அழிவுமிக்க வீரர்களா நண்பர்களா அப்போடல் வேணியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா அழி வீரர்களின் வேட்டையா வீரர்களோ களம் இல்லை கா என முறுத்திருந்து வாழ்ந்தோம் வரலாறு அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா இருந்து நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டனி சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான கால்லையா சிறப்பு மிக்க வீரர்களா அற்றல் மிக்க கால்லையா அறிவுமிக்க நண்பர்களா

சிறப்பான வீரர்களான சிறப்பு மிக்க வீரர்களா வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டார் கடைசி நான்கு நிமிடம் நேரங்கள் நெருங்கிவிட்டன நடந்துவிட்டனே ஆடு நடத்த அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டம் ஓராட்சி மன்றத்திலே தலைவர் கோடாங்கி மணியசாமி அவரது மேதாசி காலை அந்த காலையின் அடக்கிய தீர்வமர் மதுரை மாவட்டம் அஞ்சலை நாடு ஐயன் ஆண்டி துறையுடன் மாவீரனு சீனா நிர்வாக தெற்குத்தோடு மாவீர அன்பரசன் நிகளுக்கு வீரக துடிப்புடன் நடந்து சொல்லியிருக்கின்றார்கள் வீர வடுமையான போட்டியிலே வருவதற்கு காலையின் சிறப்பான வீரர்கள் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு நாயகனா ஒதுக்கப்பட்ட ித்தாராசி தொழிலேருக்கு ஆசியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆணுகுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய வீர வரலாறு என்ற வரலாறு படிக்க போதும் ஒரு சாலையா ஒன்பது

நேரங்கள் வருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டனி சிறப்பு பரிசு ஓரளவுக்கு காலையில் சிறந்த காலைகளும் சிறப்பான வீரங்கள் கடைபீசி இரண்டோ நிமிட தாங்களுக்காக எழுத்தப்பட்ட நேரம் கடைவேசி இரண்டோ நிமிட நேரங்கள் வங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டனி சிறப்பு பரிசு ஓரளவுக்கு காலையில் சிறந்த சிறப்பான சிறப்பு மிக்க வீரங்க